Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு 7 வருடமான ஒரு பழைய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வெட்டூர்ணிமடம். இந்த வெட்டூர் நிமிடத்தில் தான் இந்த வீடு இருக்குது. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம களியங்காடு சிஎஸ்ஐ சர்ச்சும்பாங்க. அதாவது வெட்டூர்ணிமடம் களியங்காடு சிஎஸ்ஐ சர்ச்சும்பாங்க. அதுக்கு முன்னால் ஒரு ரோடு வருது. இந்த ரோட்டில் தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 1/4 கிலோமீட்டர்லேருந்து அரை கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே வர வேண்டியிருக்கும். ஸோ அந்த ரோட்டில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்துருக்குது. அதாவது ரோட்லேருந்து ஒரு தெரு வருது. தெருவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீடாட்டு இது அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. 3 சென்ட் பரப்பளவு, 3 சென்ட் பரப்பளவில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 12 அடி பாதை. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 10 அடி பாதை வருது. ஸோ வீட்டுக்கு ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு பாதை. நான் அதை வந்து முன்னால் உள்ள பாதையை நான் காட்டிட்டேன், பேக்கில் உள்ள பாதையை நாங்கள் லாஸ்ட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்திருக்குது. ஸோ முன்ன நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு car parking and bike parking எல்லாம் இருக்குது. அதை தாண்டி நம்ம உள்ள வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்தே உங்களுக்கு கிச்சன் அண்ட் பெட்ரூம் எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன் மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு உங்களுக்கு ஒரு ரூமும் கொடுத்துருக்காங்க. வரிசையாக நான் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் பர்பஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு தரையை பார்த்தாலே தெரியும். இது வந்து மார்பிள்ஸ் தான் போட்டிருக்காங்க. மார்பிள்ஸ் போட்டு உங்களுக்கு சொந்தமாக பார்த்து பார்த்து கட்டின வீடு தான். நல்ல உறுதியான வீடு தான். நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய குடும்பங்கள் தாராளமாக வசிக்கிற மாதிரி தான் இந்த கிச்சனை அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறீங்க. இந்த கிச்சன்லேருந்து நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வடக்கு வாசல் அண்ட் கிழக்கு வாசல் ரெண்டு வாசலை கொண்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ பார்க்குறீங்க, இது கிச்சன்லேருந்து ஒரு கேட்டு ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. இது வடக்கு பக்கம் பார்த்து வரும். பார்க்குறீங்க. இது வந்துட்டு ஒர்க் ஏரியா. இப்போ இந்த டோர் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இதுக்கு நான் நம்ம வீட்டுக்கு பின்னால் ஒரு 10 அடி பாதை உண்டு. அந்த 10 அடி பாதை யூஸ் பண்ணதுக்காக தான் அந்த டோர் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க மீதியை பார்க்கலாம். படிக்கட்டு வெளியே தான் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஒரு காலத்தில் நீங்கள் இன்னொரு மேலே ஒரு பெட்ரூம் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு டாய்லெட்டு ஒரு கிச்சன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலேயும் நீங்கள் வாடகை கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஷேப்பில் அமைச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மேலே உள்ள ஒரு பெரிய பெட்ரூம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதில் வந்து ஒரு இங்கிலீஷ் கிளாஸ், அதாவது ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி நடத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒரு டியூஷன் சென்டரோ ஒரு இங்கிலீஷ் கிளாஸோ இல்லை தையல் கிளாஸோ இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு பெரிய பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை அப்படின்னாச்சுன்னா மேலே ஆல்ரெடி உங்களுக்கு பெட்ரூம், டாய்லெட் அண்ட் கிச்சன் மாதிரி ஒன்று சேப் கொடுத்துருக்காங்க. மேலே வாடகை கொடுக்கனால நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இதை பாருங்கள், இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு 10 அடி பாதை. நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் உள்ள 10 அடி பாதை. முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் டெம்போ வரக்கூடிய பாதை. ஸோ பாதை வசதி கொண்ட ஒரு வீடை தான் கொண்டு வந்திருக்கோம். இதோடைய ரேட்டு வந்து 53 லட்சம் கேட்குறாங்க. இதுக்கு ரேட்டு 53 லட்சம் கேட்குறாங்க. வெட்டூர்ணி மடத்தில் உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா தாராளமாக இது பார்க்கலாம். இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.